வணக்கத்துடன் PEPPER AND SALT Tamil சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. பாகிஸ்தானில் இந்திய இராணுவம் போய் தாக்குதல் நடத்தியிருக்கின்றது. இந்த தாக்குதல் நடத்தி இருக்கக்கூடிய விடயத்தை நாங்கள் மிக லெகுவாக கணக்கிட முடியாது. இது ஒரு போர் அறிவிப்பாகத்தான் நாங்கள் கருதுகிறோம். எனவே இந்தியாவிற்கு, எங்களுடைய எதிராளிக்கு தக்க பாடத்தை நாங்கள் கண்டிப்பாக கற்றுக் கொடுப்போம். எங்களுடைய இராணுவம் பலகீனமானது அல்ல என்று பாகிஸ்தான் அறிவித்திருக்கின்றது. இங்கு ஒரு சிலர், அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் சில கருத்துக்களை பதிவிடுகிறார்கள். அது முகநூலாகட்டும் அல்ல சமூக வலைதளங்களாகட்டும், ஏதோ ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நடந்த தாக்குதலுக்காக இந்தியா அவசரப்பட்டு போய் ஒரு பாகிஸ்தானோடு ஒரு போர் தொடுக்க வேண்டுமா, இந்தியா செய்வது சரியா என்பதை இந்தியா சிந்திக்க வேண்டும் என்கின்ற கருத்துக்களை ஒரு சிலர் பதிவிடுகிறார்கள். அந்த பதிவிடக்கூடியவர்களுக்குத்தான் இந்த காணொலி. இந்தியா எடுத்திருக்கக்கூடிய இந்த நகர்வுகளை குறித்து நீங்கள் பார்க்கின்ற பொழுது இந்தியாவின் துல்லியமான அரசியல் நகர்வு, இராணுவ நகர்வு இவைகளை குறித்து உலகமே வியந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயம் உங்களுக்கு தெரியும். காலாகாலமாகவே பாகிஸ்தான் இந்தியாவோடு ஒரு உரசல் போக்கை கடைபிடித்து கொண்டு இருக்கின்றன. தீவிரவாதிகளை வளர்த்துவிட்டு இந்தியாவிற்கு எதிரான தாக்குதலை தொடர்ச்சியாக நடத்தி கொண்டு இருக்கின்றன. ஒவ்வொரு நேரமும் இந்தியா பக்கத்து நாடு, நாம் தாக்குதலை நடத்திவிட்டால் அப்பாவி மக்கள் பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிலைமை வரும் என்கின்ற காரணத்தினாலும், அகிம்சையை ஊக்குவித்த ஒரு நாடு இந்தியா என்கின்ற அடிப்படையில் நாம் எந்த விடயத்தையும் பலமுறை யோசித்து செயல்படுத்த வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் மிக தெளிவாக இந்தியா பயணித்து கொண்டு இருந்தது. ஆனால் தற்பொழுது தீவிரவாதிகள் காஷ்மீரில் நடத்தியிருந்த தாக்குதல், இந்த தாக்குதலில் அவர்கள் ஒய்யாரமாக உல்லாசமாக அவர்கள் ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் அப்பாவி மக்களை சுட்டுக் கொன்றார்கள். கதறல் கதறல் கேட்டு கேட்டு இந்தியர்களுடைய நெஞ்சங்கள் வெடித்து போய் நின்றது. அதே வேளையில் நீ இந்த மதத்தை சார்ந்தவர் தானா என்று கேட்டுவிட்டு ஒரு பெண்ணினுடைய கணவரை சுட்டுக் கொல்கிறார்கள். சுட்டு கொன்றுவிட்டு அந்த பெண்ணிடம் குறிப்பிடுகின்றார்கள், உன்னை மட்டும் நாங்கள் விட்டு வைக்கிறோம், உன்னையும் உன்னுடைய மகனையும், நீ போய் உங்களுடைய இந்திய பிரதமரிடம் சொல் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அப்பொழுதே இதற்கான இறுதி வடிவத்தை இந்தியா எடுத்து விட்டது. இப்பொழுது இந்தியாவில் இருந்து பாகிஸ்தானில் போய் தாக்குதல் நடத்தி இருக்கிறது இந்திய இராணுவம். இந்த இந்திய இராணுவம் தாக்கிய எந்த இடத்திலுமே ஒரு அப்பாவி மக்கள் இறந்ததாக எந்த கூக்குரலும் எழும்பவில்லை.
அதுபோல பாகிஸ்தானும் இங்கு அப்பாவி மக்களை இந்தியா தாக்கிவிட்டது என்கின்ற கருத்துகளையும் பதிவிடவில்லை. சுமார் அந்த தாக்குதல், அதாவது காஷ்மீரில் தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்திய பின்பு இந்தியா ஒவ்வொரு நகர்வுகளையும் மிக தெளிவாக திட்டமிட்டு நகர்த்தி கொண்டு இருந்தனர். மக்கள் பாதிக்கப்பட்டுவிடக்கூடாது, தீவிரவாதிகள் அழிக்கப்பட வேண்டும் என்கின்ற விடயத்தில் மிக தெளிவாக இந்தியாவுடைய பயணம் இருந்தது என்பதை நாம் இங்கு உறுதி செய்ய வேண்டியதாக இருக்கிறது. இந்தியா தாக்குதல் நடத்திய இடத்தில் அந்த தீவிரவாதிகளுடைய முக்கிய தலைவர் ஒருவர் அழிக்கப்பட்டிருக்கிறார் என்கின்ற ஒரு சந்தோஷ செய்தி வந்திருக்கின்றன. இவைகளை பார்க்கின்ற பொழுது இப்பொழுது உலக நாடுகள் இந்தியாவை வியந்து பார்க்கின்றது. காரணம், ஒரு நாடு பிற நாட்டோடு தாக்குதல் நடக்கின்ற பொழுது அதில் அப்பாவி மக்கள் இறந்தாலோ அல்லது மற்றவர்கள் அப்பாவி மக்கள் தாக்குதல் அடைந்தாலோ அதை பற்றி கவலைப்படாமல் ஒரு காட்டுமிராண்டி தாக்குதலை தான் எடுக்கும். ஆனால் இந்தியா மிக துல்லியமாக கணித்து தீவிரவாதிகள் எங்கிருக்கிறார்கள், அந்த இடத்தில் தாக்குதல் நடத்தப்பட வேண்டும் என்பதை கணித்து மிக தெளிவாக தாக்குதலை நடத்தி இருக்கிறது. இதில் எந்த அப்பாவி மக்களும் தாக்கப்படவில்லை என்பது நாம் இங்கு பாராட்டப்பட வேண்டிய ஒரு களத்திலே இந்திய இராணுவம் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, ஒரு பெண்ணை பார்த்து குறிப்பிட்டார்கள் தீவிரவாதிகள், உன்னை உயிரோடு விட்டுவிட்டு செல்கின்றோம், நீ இந்திய பிரதமரிடம் போய் சொல்லு, நாங்கள் தான் உன் கணவரை அழித்தோம் என்று குறிப்பிட்டார்கள். இந்த பாகிஸ்தானுக்குள் சென்று தீவிரவாதிகளை அழிப்பதற்கு 2 இந்திய இராணுவ அதிகாரிகளை அனுப்பி, பெண் இராணுவ அதிகாரிகளை அனுப்பி இந்தியா பழி தீர்த்திருக்கிறது என்பதை இந்தியாவின் முதுகு நிமிர்தலை பறைசாற்றக்கூடியதாக இருக்கின்றது. பாகிஸ்தானுக்கு நாம் இப்பொழுது கொடுக்கக்கூடிய இந்த பாடம்தான் வருங்காலத்தில் இந்தியாவிற்கான பாதுகாப்பு விடயத்தை உறுதி செய்யக்கூடிய களமாக அமையும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கின்றது. இன்று பெரும்பாலான மக்கள் இந்தியாவின் இந்த தாக்குதலை, இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் இந்தியாவின் இந்த தாக்குதலை ஜாதி, மதம், மொழி, இனம் கடந்து பாராட்டி கொண்டு இருக்கிறார்கள் என்றால் இந்திய இராணுவம் மிக தெளிவான ஒரு நகர்வை எடுத்திருக்கிறது என்பதுதான் நிஜம். இப்பொழுது அமித்ஷா அவர்கள் துணை இராணுவ வீரர்களை எல்லாம் உங்களுடைய விடுமுறைகளை நீங்கள் விலக்கிவிட்டு உடனடியாக இராணுவத்தில் வந்து உங்களுடைய பணிகளில் நீங்கள் சேர வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கின்றார். அப்படி என்றால் பாகிஸ்தான் தாக்குவதற்கான ஒரு களம் அமையலாம் என்கின்ற எண்ணம் இப்பொழுது இருக்கின்றது. அந்த எண்ணத்தில் கூட இந்தியா தன்னுடைய நகர்வுகளை எப்படி அமைக்கப் போகிறது என்கின்ற விடயம் உலகத்திற்கே ஒரு பாடம் சொல்லும் என்பதைத்தான் நாம் இங்கு புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கின்றது. பலருக்கு இந்திய பிரதமர் மோடியின் மீது பல விமர்சனங்கள் இருக்கலாம், அல்லது இந்திய பிரதமர் மோடியை அரசியல் ரீதியான எதிர்ப்புகளுக்குள் உள்ளடக்கி பயணிக்கக்கூடிய பல கருத்துகள் இருக்கலாம். ஆனால் இம்முறை இந்திய பிரதமர் எடுத்திருக்கக்கூடிய நகர்வுகள் இந்தியாவில் இந்திரா காந்தி அம்மையாருக்கு பின்பு ஒரு தெளிவான அரசியல் நகர்வுகளை எடுத்து, அதாவது பக்கத்து நாடு இந்தியாவை மிரட்டக்கூடிய செயல்பாடுகள் இனி தொடரவே கூடாது என்பதில் மிக தெளிவான ஒரு நகர்வுகளை இந்திய பிரதமர் எடுத்திருக்கிறார் என்பது இந்திய அரசியல் வரலாற்றில் ஒரு பொன்னால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு பதிவாக இருக்கிறது என்பதைத்தான் பெரும்பாலான மக்கள் உவகையோடும் சந்தோஷத்தோடும் மகிழ்ச்சியோடும் அவர்கள் பறைசாற்றி கொண்டிருக்கின்றார்கள். எந்த பொதுமக்களும் பாகிஸ்தான் மீது எடுக்க இருக்கக்கூடிய இந்த ஒவ்வொரு நகர்வுகளையும் அவர்கள் யாருமே இதை வெறுப்போடு பார்க்கவில்லை. இது நடந்தே தீர வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் மக்கள் உறுதியாக இருக்கின்றார்கள். இப்பொழுது அனைவருமே இந்தியாவுடன் ஒற்றுமையாக இருக்க வேண்டிய ஒரு களத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நேரத்தில் ஒரு சில புல்லுருவிகள் இந்தியாவின் நகர்வுகளையும் இந்தியாவின் தாக்குதலையும் கொச்சைப்படுத்தி பேசுகிறார்கள் என்றால் அவர்களை தூசென தள்ளிவிட்டு இந்தியா திட்டமிட்ட களத்தை தொடர்ச்சியாக சென்று முடிக்க வேண்டும் என்பதுதான் பெரும்பாலான மக்கள் விரும்பக்கூடிய ஒரு விடயம். பாகிஸ்தான் இதுபோன்று இன்னும் எத்தனை காலம் இந்தியர்களை ஏமாளிகளாகவும் கோமாளிகளாகவும் பார்த்து கொண்டிருக்கும்? அதற்கொரு விடையை எழுதுவதற்கான துணிவோடு இந்திய பிரதமர் நிமிர்ந்து நிற்கிறார் என்கின்ற பொழுது உங்களோடும் உங்கள் இராணுவத்தோடும் இணைந்து கொள்வதற்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொதுமக்களும் தயாராக இருக்கிறார்கள் என்பதுதான் நிஜம். பாகிஸ்தான் கண்டிப்பாக ஒரு பாடத்தை படிக்கும். இந்தியா என்கின்ற நாடு அதற்கான ஒரு பெரிய ஒரு சாதனையை செய்து முடிக்கும் என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.